வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் cm punk ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பேசியிருப்பார். அதனால் இதை சிறுவர்கள் பார்க்க வேண்டாம். நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் ஜான்சனாக இருக்கிற ரிவல்ரியை பற்றி சொல்ல போகிறேன். நம்ம சீனா விசிஸ் cm punk ஒரு சாதாரண மேட்ச் இல்லை, இதுக்கு முன்னாடி வரலாற்றில் நடந்த முக்கியமான பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நான் ரசிகர்கள் முன்னாடி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் முக்கியமான பல விஷயங்களை பற்றி பேசுறதுக்காக நான் இந்த வீடியோ தொகுப்பு எடுத்துக்கிறேன். இது part one, part two, part three நிறைய பேருக்கு வரும். ஆக்சுவலி இது வந்து எல்லாருக்கும் பிடிக்காது, ஓஜி ஃபேன்ஸுக்கு மட்டும் இந்த வீடியோ பிடிக்கும். cm punk அப்போ ரொம்ப கேவலமான விஷயத்தை பேசுறதுனால சிறுவர்கள் தவிர்க்கவும். இல்லை ப்ரோ, அவர் எப்போ என்னெல்லாம் பேசினார் அப்படி தெரிஞ்சுக்கணுன்னா லவுட் ஸ்பீக்கர் போட்டு, இல்லாட்டா உங்கள்கிட்ட ஹெட்செட் இருக்குன்னா போட்டு கேளுங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட சண்டை வரக்கூடாது. ஏன்னா அந்தளவுக்கு கேவலமான வார்த்தைகள்லாம் cm punk பேசியிருப்பார். அதுவும் ஜஸ்ட் ஸ்டோரிக்காக. இதிலிருந்து நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கலாம், வின்ஸ் மெக்மன் தன்னை கேவலப்படுத்தினாலும் பரவாயில்ல, ஸ்டோரிக்காக ரஸ்லிங்கோடைய வளர்ச்சிக்காக என்ன வேணாலும் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத இந்த தொகுப்புலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸஸை லீட் பண்ணிட்டு இருந்த cm punk சிறிது நாள் பிரேக் எடுக்க போது அந்த நெக்ஸஸை பார்த்தீங்கன்னா தான் கையில் எடுத்துட்டாரு ஒயிட் பேரட். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்டோரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா cm punk பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக தனக்கு டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் வேணும், தான் தான் இதுக்கப்புறமா டபிள்யூ ஆட்சி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வில்லத்தனமான ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஆக்சுவலி அவர் அந்த நேரத்தில் வில்லன், ஜான்சனை வந்து ஹீரோ. ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் யார் ஹீரோ யார் வில்லன் கேட்டால் அப்போல்லாம் cm punk ஹீரோவாகவும் ஜான்சினாவை பார்த்தீங்கன்னா வில்லனாகவும் கருதுவாங்க. ஒரு நம்பர் ஒன் டபிள்யூ சாம்பியன்ஷிப் இருந்தது. அந்த நம்பர் ஒன் கண்டெண்டரில் cm punk select ஆகிட்டார். இப்போது அவர் வந்து மணி இந்த பேங்க் பேப்பரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு அகேன்ஸ்டாக மோத வேண்டியது. ஸோ அப்போது ஆர்ட்ரூத்து கூட ஒரு ஸ்டோரி லைன் இருந்தது. ஆர்ட்ரூத்தை ஒரு ரால டேபிள் மேட்ச்சில் சேலஞ்ச் பண்ணியிருப்பார் ஜான்சனா. அந்த நேரத்தில் டபிள்யூ சாம்பியன், டபிள்யூ டபிள்யூ சாம்பியனான ஜான்சனாவை ஆர்ட்ரூத் வந்து சிஎம் பாங்கோட உதவியினால் வீழ்த்திருப்பார். எஸ், ஆர்ட்ரூத் அப்போவே நம்ம ஜான்சனாவை வீழ்த்திருக்காரு. ஒன்று கவனிச்சிங்களா? இப்போவும் ஆர்ட்ரூத் இருக்காரு, ஜான்சனா இருக்கிறாரு, cm punk இருக்காரு. சேம் ஸ்டோரியாக இருக்குல்ல. ஸோ ஜான்சனா வந்து தோற்று போயிட்டாரு, ஆர்ட்ரூத் வின் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறமா cm punk வந்து எதுவுமே பண்ணலங்க. இதுக்கப்புறமா பேசுறது தான் தடை செய்யப்பட்ட ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட ஸ்பீச்னா என்னதுப்பா அவ்வளோ கேவலமாக அவர் பேசினார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பேசுனதை நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன், ஹெட்செட் போட்டு கேளுங்க, டிவியில் கனெக்ட் பண்ணி பார்க்காதீங்க. முக்கியமாக இந்த வீடியோவில் நான் சொன்னது தப்புன்னா மறக்காமல் நீங்கள் அதை வீடியோவை கூட பார்க்கலாம். ஆங்கிலத்தில் தான் இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு கேவலமாக பேசியிருப்பார். cm punk இப்போ பேச ஆரம்பிக்கார். இந்த இடத்துல ரொம்பவே திறமசாலி யார் அப்படின்னு கேட்டால் சாம்பியன்ஷிப்பை வச்சுருக்கனுடையும் அதிக தடவை சாம்பியன்ஷிப்பை வாங்குறவனையும் சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு cm punk பேச ஆரம்பிக்கிறாரு. திறமை இருக்கிறத தவிர்த்து அவங்க பர்சனல் லைஃப்பில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை இழக்கிறாங்க. மானம், ரோசம், வெக்கம் எல்லாத்தையுமே இழந்து நாசமாக கிடக்கிறாங்கல்ல, அவங்கள பற்றி தான் நான் பேச போகிறேன். ஆ இது என்னுடைய நேரம், நான் கரெக்டான நேரத்தில் தான் இந்த இடத்துல வந்து பேச போகிறேன்னு நினைக்கிறேன். ஜான், நான் உன்னை பற்றி மட்டுமே பேசலை, இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற கேவலமான ஜெம்மங்களை பற்றி பேச போகிறேன். உண்மையிலேயே இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே திறமையானவர் யார் தெரியுமா? பெஸ்ட் இந்த வேர்ல்ட் cm punk. நான் மற்ற ரெஸ்லர்ஸோட திறமைசாலியாக இருந்தாலும் ஏன் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல? ஏன்னா நான் வின்ஸ் மெக்மனுடைய சுண்ணிய ஊம்பலை. இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து சூத்த ஊம்புனவங்க. குறிப்பாக இன்னும் இருக்கிற john cena, அது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா வின்ஸ் மெக்மேனோட ஆஸை நீ வந்து லிக் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் cm punk அதை தான் சொல்கிறாரு. நீங்கள்லாம் cm பாங்கை தவிர்த்து மற்ற எல்லா ரெஸ்லர்ஸும் வின்ஸ் மெக்மேனுடைய சூத்தை நக்கி தான் இவ்வளோ பெருசாக இருக்கிறீங்க. உண்மையிலே நீங்கள் எல்லாருமே பெரிய வளர்ச்சிக்கு வாரீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுடைய சூத்தை நக்கணும், அப்போ தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிறீங்க. உண்மையிலேயே நீங்கள்லாம் டேலண்டர் கைஸாடா? இல்லை, நீங்கள்லாம் ஊம்பிங்க. உண்மையிலேயே உங்களை பற்றி பேசும்போது ச ச ச ச ச கேவலமாக இருக்குடா. ஜான், இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் உன்னை நேசிக்கிறாங்களா? இவங்க எல்லாருக்குமே தெரியும் வின்ஸ் மெக்மேன் உன்னை சூத்தடிச்ச விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நீ பேசுவ தெரியுமா, பேசும்போது உண்மையிலேயே செம்ம டென்ஷன் ஆகுது ஜானு. ரொம்ப அழுது புலம்பி எடுத்து ஏதோ நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசுவ. அது எதுவுமே எங்களுக்கு பிடிக்காது. ஓப்பனாக சொல்லணும்னா ஜான்சனாவை பிடிக்காதவங்க இந்த மக்களை நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஏன் இவ்வளோ ஃப்ரீடமாக பேசுகிறேன் தெரியுமா? என் கான்ட்ராக்டு டபிள்யூடபிள்யூல முடிஞ்சிடுச்சு. வின்ஸ் மெக்மேனா நான் வந்து சூத்தடிக்க மாட்டேன், அவனை வேணா சூத்தடிப்பேன். அவன் சூத்தடிக்க நான் பொம்பளையா? நான் பாருங்கள் டபிள்யூ யூனிவர்ஸ், நான் இதுக்கப்புறமா டபிள்யூடபிள்யூல இருக்க மாட்டேன். இந்த July month money in the bank பேப்பரில் நான் டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணிவிட்டு டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்போட போயிடுவேன். ஒரு சாம்பியன்ஷிப் இல்லாமல் இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரி என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். cm punk இல்லாமல் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஒரு பெஸ்ட்டு ரெஸ்லர்ஸ் இழந்துட்டீங்கல்ல, நீங்கள் யாருமே இங்கே வராதிங்க. உங்களுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்ஜேபிடபிள்யூ ரெஸ்லிங் கம்பெனிக்கு வாங்க. இல்லாட்டா நான் ஆர்ஓஹெச்சுக்கு கூட போவேன். ஆனால் இந்த குப்பைப்பட்ட டபிள்யூடபிள்யூல மட்டும் இருக்க மாட்டேன். இந்த டபிள்யூடபிள்யூ யூனிவர்ஸில் ஒரே ஒரு விஷயம் தாங்க தேவை, சொம்படிக்கணும், இல்லாட்டா சூத்தடிக்கணும். சொம்படிக்கிறதை பற்றி பேசும்போது தான் எனக்கு தோணுது, நான் வந்து ராக்கை பற்றி சொல்ல மறந்துட்டேன். எம்மா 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 சொம்படிக்கிறதுல நம்பர் ஒன் ஜால்ராவாயன் ஜான்சனா லைட்டாக அடிக்கிறானா அவன் செம்மையாக அடிப்பான். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாயால் பொழந்த பிள்ளை, இவன் வாயால் பல விஷயங்களை வாங்கின பிள்ளை. அப்படிப்பட்ட உங்கள் லிஸ்ட்டில் நான்லாம் இருக்க மாட்டேன். நான் மணி இந்த பேங்கில் ஜான் ஓங்கிட்டு இருக்கிற சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிவிட்டு அடுத்து இந்த டபிள்யூபிள்யூக்கே வரமாட்டேன். குட் பாய் சொல்லிட்டு போயிடுவேன். ஒரு சாம்பியன்ஷிப் இல்லாமல் நீங்கள் வேணால் டூப்ளிகேட் சாம்பியன்ஷிப் வச்சுக்கோங்கடா. ஆனால் ஒரிஜினல் சாம்பியன் யாருன்னு கேட்டால் இந்த யூனிவர்ஸ் யாரை சொல்லும்? சி ஹேம் பங்குன்னு சொல்லிட்டு என் பேரை சொன்னோம்.
என்ன பங்கு சோறு கொடுக்குற இந்த யூனிவர்ஸை இவ்வளோ கேவலமாக பேசுகிற? இந்த டபிள்யூ எனக்கு சோறு மட்டும் கொடுக்கல, வேறு பல விஷயங்களை பண்ண சொல்லுதே, நான் எதுக்கு பண்ணணும்? நான் என்ன பொம்பளையா? நான்லாம் பண்ண மாட்டேன். நான் இவனுங்கள மாதிரிலாம் சூத்தடிக்கிற ஆள் கிடையாது. முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இந்த ரஸ்லிங் இண்டஸ்ட்ரியும் டபிள்யூடபிள்யூயும் நல்லா இருக்கணும்னா செத்து போகணும். இந்த வின்ஸ் மெக்மன் செத்து போகணும். வின்ஸ் மெக்மன் செத்து போயிட்டான்னு வைங்களேன், ஐயய்ய செத்து போனான்னா அவனுங்களுக்கு அடுத்தது அடுத்த தலைமுறையில் இருக்கிற ட்ரிபிள் ஹெச், ஸ்டெஃபனி மெக்மேனு, ஷேன் மிக்மேனு, ஆத்தாடி இவனுங்கெல்லாம் போனந்து நீ பயல்களாச்சே, போனத்தையே வருதெடுத்து சாப்பிடுவானுங்க. உண்மையிலேயே சொல்கிறேன் ஜானு, ஒரு வேளை வின்ஸ் மிக்மேன் காலத்துக்கு அப்புறமா ட்ரிபிள் ஹெச் கிட்டேயோ அவனுங்கக்கிட்டேயோ போயிட்டுன்னு வையேன், பணத்துக்காக என்ன வேணால் பண்ணுவானுங்க. இந்த டபிள்யூடபிள்யூஏ டோட்டலாக மாற்றிடுவானுங்க. இந்த பெஸ்ட் இந்த வேர்ல்டு போட்டிருக்கிற இடத்துலலாம் டைட்டில் கார்டை போட்டு சம்பாதிப்பானுங்க. அப்படிப்பட்டவன் ட்ரிபிள் ஹெச். வின்ஸ் மெக்மேன் இருக்கானே, பொம்பளை சோக்கு உடையவன் தான், சூத்த நக்கிறவன் தான். ஆனால் அவன்கிட்ட ஒரு ப்ளஸ் இருக்குது, அவனுக்கு பிடிச்சால மட்டும்தான் சூத்த நக்க வைப்பான். ஆனால் ட்ரிபிள் ஹெச் அப்படி இல்லை, எல்லா ஒன்றையும் நக்க வைப்பான். ஜானு, நான் இதுக்கப்புறமா பேசி எடுத்து உங்கள் மனசை கஷ்டப்படுத்த விரும்பலை. ஏன்னா இங்கே ம இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, நீயாக இருக்கட்டும், ஸ்டோன் கோல்டாக இருக்கட்டும், அண்ட் ராக்காக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சூத்தடிச்சு தான் முன்னேறி வந்திருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, வின்ஸ் மிக்மன் செத்தா மட்டும் இந்த ரெஸ்லிங் யூனிவர்ஸ் வந்து பழையபடி வராது. வின்ஸ் மிக்மன் கூட சேர்ந்து அவங்க குடும்பமும் செத்து போகணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் செத்து போகணும். I am the best in the world அப்படின்னு சொல்லும் போதே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசும்போது சும்மா இருப்பாங்களா? மைக்ரோஃபோனை ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் ஏன் தடை செய்யப்பட்ட ஸ்பீச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லைப்பா நிறைய கெட்ட வார்த்தை பேசுகிற, இப்படிலாம் அவர் பேசலை அப்படின்னா மறக்காமல் அந்த ப்ரொமோ வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஆங்கிலத்தில் உங்களுக்கு தெரியும் ஃபக்குனா என்ன வார்த்தை, அதே மாதிரி வேற கெட்ட வார்த்தைகள்லாம் உண்டு ஆங்கிலத்தில். அதை வேணால் நீங்கள் தமிழ் சப்டேட் போட்டு வேணால் பாருங்கள், கெட்ட வார்த்தைன்னு வரும். அதோடைய அர்த்தத்தை கூகுளில் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்தளவுக்கு ஒரு ப்ரோமோ ஸ்பீச். இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் பார்ட் டூவில் பார்க்கலாம். பார்ட் ஒன்றில் தாங்க கெட்ட வார்த்தையெல்லாம் வரும், அதுக்கப்புறமா கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது, டீசென்ட் ஆயிடுவார். ஆக்சுவலி இந்த ஸ்டோரி படி cm punk பேசுனது எல்லாமே ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுத்ததே நம்ம வின்ஸ் மெக்மன். cm punk மனவருத்தியாக சொல்லலை, வின்ஸ் வின்ஸ் மெக்மன் ஸ்டோரிக்காக சொன்னதை சொன்னார். அப்போந்தானே மக்கள் மத்தியில் ஒரு பிரளயம் ஏற்படும், வியூவர்ஷிப் அதிகரிக்கும், அதுக்காக இப்படி பண்ணார். அதாவது தன்னை சத்துப்போ அப்படின்னு சொன்னால் கூட அதை வச்சு காசு சம்பாதிக்கிறவர் தான் வின்ஸ் மெக்மன். பார்ட் டூவில் பார்க்கலாம், சரிங்களா? ஆமாம், நிறைய பேர் கெட்ட வார்த்தையில் என்ன திட்டுவீங்களா இப்படிலாம் பேசுகிறேன்னு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே ஸ்டார்டிங்கில், இதில் முக்கியமாக கேவலமாக பேசியிருப்பார், கேட்டால் கேளுங்க, கேட்டாட்டு போங்கன்னு. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு அன்லைக் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. நான் சிஎம் பங்குக்கும் ஜான்சனாக இருக்க ரிவலரியை பற்றி தான் பேச போகிறேன். இதில் இன்னும் நிறைய டைட்டில் கார்டு இருக்குது, நிறைய பார்ட் டூ பார்ட் த்ரீலாம் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிக்காட்டா கூட நீங்கள் பார்க்காம போங்க. ஆனால் நான் ஒரு ஓஜி ஃபேன், கண்டிப்பாக பழைய செக்மெண்ட்டை பற்றி பேசுவேன். அதனால் பார்ட் ஒன் பார்ட் டூவில் பற்றி cm punk ஜான்சனாக்குள்ளே நடந்த ரெவலரி நிறைய இருக்குது. cm punk title தோ ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது அதெல்லாம் பற்றி பேசணும். அதனால் part one, part two, part three, part four வரைக்கும் வரும். வெயிட் பண்ணுங்கள் ஓஜி ஃபேன்ஸ் மட்டும்.